ஃபீனிக்ஸ்.
அவன் இன்னைக்கே சாவணும்.
என்னடா பிரச்சனை உங்களுக்கு? நாங்கள் ஜெயிக்கிறதா?
Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.
Taste Daily. Taste the Daily.
உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம். இந்த ஜூலை மாதம் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு விஷயங்கள் நடக்க போகிறது. அது என்னங்கிறத நம்ம ராசி ரீதியாக பார்த்து விடுறோம். முதல்ல முதல் விஷயமா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராசி ரீதியாக இப்போ சுக்கிரன் வந்து ரிஷபத்தில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். இந்த மாதத்தினுடைய எண்டில் மிதுனத்துக்கு போறார். Point number one. ரெண்டாவதாக மிதுனத்துல சூரியனும் குரு உங்களுக்கு வந்து குருவுமாக இருக்கிறார்கள். சூரியன் கடகத்துக்கு வந்துடுவார், சுக்கிரனும் குருவுமாக சேரப்போகிறார்கள். ரைட். அடுத்து சூரியன் கடகத்தில் இருக்கக்கூடிய சூரியன் அங்கு ஏற்கனவே இருந்த புதனை ரீப்ளேஸ்மெண்ட் பண்றாரு. புதன் என்ன பண்றாரு? வக்கரமாயி திரும்ப மிதுனத்துக்கே வந்துடுறாரு. அடுத்ததாக செவ்வாய் என்ன பண்றாரு? சிம்மத்திலிருந்து கன்னிக்கு வர்றார். இந்த பக்கம் சனி என்னடானா வக்கரமா வர்றார். போதும் போதும், லிஸ்ட் பெருசா போகுது. ஸோ இப்போ இத்தனை கிரகங்களும் புதன் வக்கரம், சனி வக்கரம், செவ்வாய் சிம்மம் டு கன்னி, அதே மாதிரி சூரியன் மிதுனம் டு கடகம், சுக்கிரன் ரிஷபம் டு மிதுனம். இப்போ இத்தனை விஷயங்களுமாக சேர்ந்து எந்தெந்த ராசிகளுக்கு என்னென்ன நடக்க போகிறது, யார் யாரெல்லாம் குபேர யோகம் பெறப்போகிறீர்கள், யார் யாருக்கெல்லாம் பண வரத்து வரப்போகிறது, யார் யாரெல்லாம் வெளிநாடு போக போறீங்க, ராசி ரீதியாக பார்த்து விடலாம். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த நான்கு கிரக பயிற்சி என்ன பலன்களை தரப்போகிறது? அது என்ன சார் நான்கு கிரக பயிற்சி? எப்போ பார்த்தாலும் இதே ஒரு இது. இப்போ தான் கொஞ்ச நாள் முன்னாடி மீனராசியில் அஞ்சு கிரக பயிற்சின்னு ஒன்று சொல்லிட்டு இருந்தான். இப்போ நான்கு கிரக பயிற்சி சார். அது அஞ்சு கிரக இணைவு, இது நாலு கிரக பயிற்சி. முன்பொரு காலத்திலே ஜோதிட சாஸ்திரத்திலே நம்ம என்ன பண்ணோம்னா சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி மட்டும் தான் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ இண்டிவிஜுவலாக எல்லா கிரகங்களுமே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் அப்படின்னா இப்போ தான் ஜோதிடத்தை நம்ம கரெக்டான முறையில் அப்ரோச் பண்ணுறோம். இப்போ தான் நம்ம அதை கரெக்டாக அப்ரோச் பண்ணுறோம். உங்கள் ராசிக்கு ஐந்து கூடியவன் யார், உங்கள் ராசிக்கு ரெண்டு கூடியவன் யார் அப்படிங்கிறது இப்போ தான் நம்ம கரெக்டாக போகிறோம். அவ்வகையில் இந்த ரெண்டு ரெண்டாம் இந்த ராசியில் உங்களுக்கு சுக்கிரன் ஆட்சி பெற்று அமர்கிறார். சுக்கிரன் ஆட்சி பெற்று அமர்ந்தால் என்ன ஆகும்? சுக்கிரன் ஆட்சி பெற்று அமர்ந்தால் ஒன்று ஆறு குடையவன், ஒன்று ஆறு குடையவன் ஆட்சி பெற்று அமர்கிறான். ஆட்சி இந்த எப்பயுமே ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே அவர்கள் மனைவியாலே பிரச்சனை வரும். மனைவியே ஒரு பிரச்சனை பண்ணுவாங்க. நம்ம மனைவிட்ட ஒரு இருக்கிற ஒரு பெரிய ஆயுதம் என்ன அப்படின்னா, அவங்க எது பேசினாலும் உங்களால் திருப்பி பேச முடியாது. அதான் அவங்கள்ட்ட இருக்க பெரிய வெப்பன். ஒன்றே உங்களுடைய பால்ய காலத்தை ஏதாவது எடுத்து வச்சு உங்களுப்பாங்க, அல்லது உங்கள் ஃப்ரெண்டில் எவனாவது ஒருத்தன் யாரோ ஒருத்தர் இருப்பான், நமக்குன்னு இன்னைக்கு இன்னைக்கு கண்டென்ட்டுக்கு ஒருத்தன் வருவான், அவனை வச்சு இன்னைக்கு ஓட்டுவாங்க. அல்லது நம்ம ரிலேஷனில் யாரோ உச்சக்கட்ட அப்பா அம்மாவை கூட இழுத்து வச்சு ஓட்டுவாங்க. அவங்களுக்கு தேவை இன்னைக்கு ஒரு கண்டென்ட், அவ்வளோதான். யாரையாவது எடுத்து வச்சு திட்டிகிட்டு இருப்பாங்க. ஸோ இப்போ இதில் ஒரு கட் ஒரு நூல் அதிகமாக போய் உங்களுக்கு வழக்கு வரைக்கும் போயிடும். பாருங்க சார், இந்த மாதிரி சார் என் வீட்டுக்காரர் என்ன ரொம்ப துன்புறுத்துறாரு சார். யார்? நான். நான் உங்களை துன்புறுத்துறேன்.
ரிஷபராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் ஆட்சி அடைஞ்சாலே ஒரு ஆபத்து என்னன்னா, ராசிநாதன் ஆபத்து ஆட்சி பெறுறது சந்தோஷமா, இல்லை அது ஆறு கூடியவன் ஆட்சி பெறதுனால வருத்தப்படுறதானே அவங்களுக்கு தெரியாது. இந்த பிரச்சனை என்னன்னா, ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க, அஞ்சு ரூபா நோட்டை அஞ்சு ரூபான்னு சொன்னாங்கன்னா, பத்து ரூபா நோட்டை பத்து ரூபான்னு சொன்னாங்கன்னா, அந்த மாதிரில இருக்கு. அந்த மாதிரி ஏழு மணி வண்டி எட்டு மணிக்கு வந்துச்சான், எட்டு மணி வந்து அதுக்கு பின்னாடியே போச்சான், அந்த மாதிரில இருக்கு. யோ பஞ்சாயத்தாடா இது, பஞ்சாயத்தா இது, எவன் பேசுறது எவனுக்கும் புரியல. ஒரு படத்துல சந்தானம் என்ன பண்ணுவாரு, இந்த ஒய்ஃபோட அப்பா அம்மாலாம் கூட்டு வந்துருவாரு. என்ன நைட்டு வேலைக்கு போறீங்களாமே நீங்க, கூட பஞ்சாயத்து தலைவர் ஆன்லைன் பாக்கெட்ல போட்டு சுத்துவாங்க. எல்லாருமே வந்து கிடைச்சா வாந்தி எடுப்பாங்க. எல்லாரும் எங்க போவாங்க, கூட்டி தான் போவாங்கங்கிற மாதிரி ஆறு கூடையவன் ஆட்சி பெற்று அமரும் பொழுது உங்க ஒய்ஃபு பேக்கெட்லயே ஆன்லைன்லேயே பஞ்சாயத்து தலைவரை கூப்பிட்டு வந்து வீட்டில் உட்கார வச்சு, பாருங்க ஒரு பேர் சங்கர், காலைல வேலைக்கு போறாரு, நைட்டு பதினோரு மணிக்கு தான் வேலைக்கு வர்றாரு, எங்கே போறாருன்னு கேளுங்க. அதுக்கு ஒரு நியாயம். அந்த மாதிரி தான் சும்மாவா சொன்னாங்க ஏதாவது ஒன்று இப்படின்னு. இதாக ஒரு பஞ்சாயத்து, நமக்குன்னே ஒரு ஆள், இவன்லாம் நமக்கு ஒரு பஞ்சாயத்து பண்ணுறான் பாரு அப்படிங்கும் போது தான் நமக்கு வேதனையாக இருக்கும். அப்போ இந்த ரெண்டு கூடியவன் வந்து நமக்கு நேரம் சரியில்லைன்னா யார் வேணால் நமக்கு பஞ்சாயத்து பண்ணுவாங்க. இந்த ரெண்டு கூடையவன் சுக்கிரனோட குருவோட சேர்றாங்க. ராசிநாதன் ரெண்டாம் இடத்துக்கு வருகிறார். அப்போ மனைவியால் கிடைக்கக்கூடிய பண வரவு, எதையாவது ஒரு சீட்டு போட்டிருப்பாங்க, மகளிர் குழுல இருப்பாங்க, ஏதாவது ஒரு காசு, அந்த பணத்தை வச்சு இந்த மாசத்தை ஓட்டுவீங்க. ரெண்டு குடைவன் வரும்பொழுது அனுகிரகம் மனைவியால் கிடைக்கும். என் வீட்டில் ஒய்ஃபு சும்மா தான் சார் இருந்தா, ஷேர் மார்க்கெட் மாதிரி பண்ணா சார், திடீர்னு பார்த்தா பிக்கப் ஆயிடுச்சு, நல்லா ஓடுது, இப்போ என் சம்பளத்தோட அவ தான் சார் அதிகமாக சம்பாதிக்கிறா, அந்த மாதிரிலாம் நடந்துடும். மூன்றாம் வீட்டிலே சூரிய பகவான் வருகிறார். சூரியன் மூன்றாம் வீட்டிற்கு வரும்பொழுது நான்கு குடைவன் மூன்றாம் வீட்டில், நான்குனா என்ன, உயர்கல்வி, உயர் பதவி. அவன் வந்து மூன்றாம் வீட்டுக்கு வரும்போது சகோதர பாவம், நான்காம் இடம் என்பது சொத்து, சகோதரர்களால் கிடைக்கக்கூடிய சொத்து போன்றவை கிடைக்கும். அங்காளி பங்காளி சண்டை, தேவையில்லாத சண்டை, எதுக்குன்னே தெரில, இந்த லேண்டுக்காக ஒரு இவ்வளோ பெரிய சண்டை, அண்ணா தம்பியை சண்டை போட்டுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இதெல்லாம் சரியா ஒன்றும் ஒரு கெட்டு குதிரை போவீங்க, இதெல்லாத்தையும் மறந்துடுவீங்க, அவ்வளோதான். பல பிரச்சனைகளுக்கு இந்த கெட்டு குதிரை பெரிய தீர்வு சார். ஒன்றா உட்காந்து பேசினாலே பாதி பிரச்சனை சால்வ். ஸோ அதே மாதிரி அதே சுக்கிரன் ஆறு கூடியவனாகவும் ரெண்டாம் இடத்துல குருவோடு சேர்ந்து சம்பந்தப்படுவதால் எட்டு கூடியவனும் ஆறு கூடியவனும் சம்பந்தப்பட்டு ரெண்டாம் வீட்டில் இருக்கிறார்கள். படிக்கிற படிப்பு கொஞ்சம் டிஸ்ட்ராக்ஷன் ஆகும். ஏன்னா ரெண்டு கூடிய புதனும் ரெண்டு ஐந்து கூடிய புதன் வக்கரம் பெறுகிறான். அப்போ ரெண்டு ஐந்து கூடியவன் வக்கரம் பெறும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த உணவு. சார் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் சீனாலேருந்து ஃபோன் பண்ணார். என் ஃப்ரெண்டு ஒருத்தர் சீனா போயிருக்காரு. நான் சீனாவில் இருக்கேன், வணக்கம் மக்களே, நான் சீனாவில் இருக்கேன், இங்கே பார்த்தீங்கன்னா தவளை சாப்பிட்றேன், ஃப்ராக் அப்படின்னு சொல்லி சாப்பிட்றாரு. தயவுசெய்து இதெல்லாம் பண்ணாதீங்க. இது நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, காட்டுக்குள்ளே போய் ஒரு ஒரு டென்ட் மாதிரி போட்டு உட்காந்துட்டு, இங்கே பார்த்தீங்களா இதுதான் அரணை, ஒரு பெரிய டிஸ்கவரி சேனலில் வேலை செய்கிறாரு, அதை எடுத்து நெருப்பில் சுட்டு சாப்பிட்றது. இது இன்ஸ்டா வியூ போகணுங்கிறதுக்காக பண்ணுறது, எதையாவது தின்னு செத்து போயிடுவோம். இந்த ரெண்டு ரெண்டு அஞ்சு குடைவன் வக்கரமாகும் போது இப்படிலாம் தோணும்.
சார் இன்ஸ்டா சேலஞ்ச் எல்லாம் போய் பார்த்தா ஆச்சரியமா இருக்கு, இது இல்லாம நான் திம்பிங்க அப்படின்னு எதையாவது ஒன்று டிஸ்கவரி சேனலில் அவர் அவர் கிளப்பி விட்டது. அரணையை பிடிச்சி திங்கிறது, நத்தையை பிடிச்சி திங்கிறது, சாம்பார் சாதம் தயிர் சாதம் குழம்பு சாதம் திங்கும் போதே இருபத்தி ஏழு ப்ராப்ளம் வருது. இதில் நத்தையெல்லாம் பிடிச்சி திங்கிறது தேவையா கோபால்? அப்போ ரெண்டு கூடையவன் வக்கரமாகும் பொழுது எண்ணங்கள் என்ன ஆகும்னா புதுமை செய்யணும், பேச்சு தான் ப்ராப்ளம். ரெண்டு கூடையவன் வக்கரமாகும் பொழுது ஏதாவது ஒன்று மீட்டிங்கு போயிட்டே இருக்கு, நீங்கள் சொல்லுவீங்க இவெல்லாம் ஒரு ஆள் மீட்டிங் எடுத்துட்டு ஏதோ ஒன்று சொல்லுவீங்க, திடீர்னு பார்த்தா சைலண்ட் ஆயிரும், நீங்கள் பேசுறது எல்லாரும் கேட்டுரும். எப்படிலாம் மாட்டி விடுறாங்க பாருங்க. நீங்கள் ஒன்று மேனேஜருக்கு சிட்டுக்குருவின்னு பேர் வச்சது அவர் காதுக்கு தெரியாமல் இருந்திருக்கணும், அவருக்கு தெரிஞ்சு போச்சு, உங்களுக்கு கட்டம் கட்டிட்டாங்க. இதுக்கப்புறம் ஒரு வருஷம் அந்த ஆள்கிட்ட நீங்கள் என்ன பர்ஃபார்ம் பண்ணாலும் நீங்கள் அவரை சிட்டுக்குருவின்னு சொன்னது மட்டும்தான் அவனுக்கு ஞாபகம் வரும். அது இந்த ஜென்மத்தில் நமக்கு ப்ரமோஷன் கிடைக்காது, நமக்கு தெரிஞ்சு போச்சு. இவ்வளோ கஷ்டப்பட்டு பர்ஃபார்ம் பண்ணி ஒரு சிட்டுக்குருவி மேட்டர்னால என் ப்ரமோஷன் போயிருச்சு. நிறைய பேர் கதையை கேளுங்களேன், நிறைய பேர் கதையை கேளுங்க, யாருக்கு ப்ரமோஷன் கிடைக்கும்? கஷ்டப்பட்டு வேலை செஞ்சால் ப்ரமோஷன் கிடைக்காது சார். மேனேஜருக்கு இஷ்டப்படுற மாதிரி வேலை செய்யணும், அப்போதான் ப்ரமோஷன் கிடைக்கும். அந்த ரெண்டு ஐந்து குடையவர் வக்கரம் பெறும் பொழுது பேச்சை ரொம்ப ஜாக்கிரதையாக பேசுங்க. கம்பெனியில் பேசும்போது ஜாக்கிரதையாக பேசுங்க. உங்களுடைய எதிர்ப்பை நான் சொல்லும் போது உங்களுக்கு ஜாலியாக இருக்கும், பட் இதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஐந்தாம் வீட்டிலே செவ்வாய், பனிரெண்டு குடைவன் செவ்வாய். அவன் ஐந்தாம் வீட்டில் இருக்கும்போது என்ன ஆகும்னா பிள்ளைகளால் மனவேதனை, பிள்ளைகளால் கஷ்டம் போன்றவை ஏற்படும். நம்ம குழந்தைய பார்த்தே நமக்குன்னே ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க, என்ன நீங்கள் கிளாஸில் ஃபோக்கஸ் பண்ணுறீங்களா இல்லையா, என்ன பண்ணுறீங்க, உங்கள் பசங்க ஒழுங்காக ஃபோக்கஸ் பண்ணுறதே இல்லை, வீட்டில் ஹேண்ட் ரைட்டிங்கே சரியில்லை, அப்பா கையெழுத்தே இப்படி இருந்தால் குழந்தை கையில் தான் அப்படி தானே இருக்கும், ஏய் நீ என்னையே கிண்டல் பண்ணுவே நீ. நிறைய பேர் என்னென்னா ஸ்கூல் டீச்சர்ஸ்னு சொல்லிட்டு நமக்கு எவாலுவேட்டர் மாதிரி, சார் நம்ம பாஸ் கூட நம்ம இவ்வளோ டார்ச்சர் பண்ணிருக்க மாட்டாங்க சார், நம்ம கம்பெனியில் நம்ம ஜிஎம் கூட நம்ம இவ்வளோ டார்ச்சர் பண்ணிருக்க மாட்டாங்க. ஆனால் நம்மளை வந்து இங்கே பாருங்க சார், கரெக்டாக எழுதுங்க சார், நீங்களே இப்படி கோழி இருக்கிற மாதிரி எழுதுனா குழந்தை எப்படி சார் எழுதும், நமக்கு அட்வைஸ் பண்ணுறது. ஆமாண்டா எனக்கு A for apple B for பால்லாம் சொல்லிக் கொடுங்க, குழந்தை படிக்கிறேன்னு குழந்தைக்கு சொல்லிக் கொடுறாங்கன்னா எனக்கு சொல்லிக் கொடுக்குறீங்க. ரெண்டு ஐந்து கூடிய வக்கரம் பெறும் பொழுது குழந்தைகளால், உங்கள் குழந்தை எவ்வளோ மார்க் தெரியுமா, எவ்வளோ சார் மார்க்கு? Fail sir. ஃபெயிலா? ஏய் டேய் மகனே என்னடா ஃபெயில் ஆகிட்டேடா நீ. ஃபெயில் இல்லைங்க, முட்டை முட்டை எடுத்துட்டான். உடனே பக்கத்தில் இருக்கவங்களாம் நம்மளை பார்ப்பாங்க, ஆமாம் இவங்கெல்லாம் அப்படியே பெரிய அறிஞர்கள். இது இதெல்லாம் நீங்கள் அனுபவிச்சு பார்த்தா தெரியும். ஒரு பெரிய கார்பரேட் ஸ்கூலில் போய் பாருங்க, நம்ம குழந்தை படிக்கலைன்னா நம்மளை நடத்துகிற மெத்தடை மட்டும் பாருங்களேன். உடனே நாலு ஹோம்ஒர்க் எழுதி இதெல்லாம் அப்டேட் பண்ணிட்டு ஈவினிங் ஃபோன் பண்ணுங்க. நமக்கு வாட்ஸ்அப்பில் டார்கெட் கொடுக்குறது. நம்ம இதெல்லாம் யோசிச்சுட்டு ஏழு மணிக்கு நம்ம மேனேஜர் ஒரு பக்கம் என்ன சேல்ஸ் டார்கெட் அச்சீவ் போய் ஈரியா வரையா ஈரியா, நான் எந்த டார்கெட்டையா வேலை செய்யறது, லைஃபே ஒரு டார்கெட் ஆக்கி விட்டானுங்க. நம்ம நமக்காக வேலை செய்யறோமா கம்பெனி டார்கெட்டுக்காக வேலை செய்யறோமானே மறந்து போச்சு.
சீரியஸாகவே சொல்கிறேன். அப்போ ரெண்டு ஐந்து கூடிய வக்கரம் பெறும் பொழுது புதனே வக்கரம். சார் புதன்லாம் வக்கரமே ஆகக்கூடாது. புதன்னா புத்தி, புத்திகாரகன் வக்கரமான என்ன? இப்போ நம்ம Behind Bakthi யில் பேசிட்டு இருக்கேன்ல, இது முடிச்ச அடுத்த இன்டர்வியூ, அடுத்த இன்டர்வியூ, அடுத்த இன்டர்வியூ, அஞ்சு இன்டர்வியூ எனக்கு இன்னைக்கு நைட்டு படுக்கும்போது சனி குரு புதன் இப்படியே வருது. இப்போ என்ன ஆயிருன்னா, ஒரு மனிதன் மனதளவில் பாதிக்கப்பட்டான்னு வச்சுங்களேன், அது பெரிய ஒரு ஒர்க் லோடு கொடுத்துட்டே இருப்பீங்க குழந்தைய. அஞ்சு டு ஆறு கொரியன் கிளாஸ், ஆறு டு ஏழு கராத்தே கிளாஸ், ஏழு டு எட்டு மல்யுத்த கிளாஸ். ஏங்க அப்படியே நம்ம அப்படியே படிச்சு இஷ்டம். இப்போ குழந்தைக்கு மட்டும் இருபத்தி ஏழு ப்ரோக்ராம் போடுறது, அது பாவம் குழந்தை, அதை விளையாட விடுங்க. நிறைய பெரியவர்கள் என்ன பண்றாங்க, சாட்டர்டே சண்டே கூட ஓட மாட்டேங்கிறாங்க. போய் நீச்சல் குளம் முடிச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் யோகா பண்ணி ஜிம்முக்கு பண்ணி ஜிம்னாஸ்டிக் பண்ணி அது நைட்டு வந்து தூங்குனா அது பாவங்க. அது சி இவ்வளோ ஒர்க் லோடெல்லாம் நீங்கள் கொடுப்பீங்க, அதை அது பாட்டுக்கு விளையாட விடுறதே கிடையாது. நீங்கள் அப்படியே அறிஞராக உருவாக்குறேன்னு கிடைச்சா அது லூஸ் ஆயிரும். இது பிரச்சனை என்னன்னா அதுக்கு என்ன பண்றதுனே தெரியாது. அது குழந்தையா நம்ம நடத்தினா தானே. ரெண்டு ஐந்து கூடிய வக்கரம் பெறும் பொழுது நம்ம குழந்தையை எப்படிலாம் தப்பா மிஸ்யூஸ் பண்ணுவோம் அப்படிலாம் பண்ணுவோம். ஸோ அதனால இதெல்லாம் நடக்கும். ரிஷபராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. யாராவது ஒருத்தர் நம்ம குழந்தைக்கு அபாகஸ் கிளாஸ் எடுக்கிறேன், அபாகஸ் முடிஞ்ச உடனே மல்யுத்தம் முடிச்சோடனே ஜாப்பனீஸ் கிளாஸ் ஒன்றும் ஆக போகிறது இல்லை. நம்ம குழந்தை சும்மா சண்டைக்கெல்லாம் ஒன்றும் போக போகிறது இல்லை. அதனால தேவையில்லாத இதெல்லாம் பண்ணாதீங்க. குழந்தைகளை குழந்தைகளா இருக்க விடுங்க. ஐந்து கூடிய வக்கரமாகும் பொழுது இதெல்லாம் நடக்கும். நான் சொல்லும் பொழுது உங்களுக்கு ஜாலி வித்தியாசமாக தெரியும். பட் ஆனால் இதெல்லாம் தான் ப்ராக்டிக்கல். ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணிக்கோங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் தினசரி இங்கே விஷ்ணுமாயாவிற்கு இங்கே மட்டும்தான் வேள்விகள், இவ்வளோ பெரிய வேள்விலாம் இங்கே மட்டும்தான் நடக்கிறது. உங்களோட பிரச்சனைகள் இருந்தால் நீங்கள் ஃபோன் பண்ணி புக் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் நல்ல பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.